Needhi kadhaigal TV.
Sagar விடிய காலையிலே சைக்கிள்ல மீன் மார்க்கெட்டுக்கு போய் அங்க நல்ல மீனா பார்த்து வாங்கி அதை அவனுடைய கூடையில வச்சுக்கிட்டு ஊர் முழுக்க சைக்கிளை சுத்தி வித்துக்கிட்டு இருந்தான். இந்த வியாபாரம் சாகருக்கு ரொம்பவும் முக்கியம். ஏன்னா இந்த வியாபாரத்தை அவங்க அப்பா தாத்தா எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள மாதிரி தான் அவனும் எல்லாருக்கும் நல்ல மீனை கொடுத்து சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தான். எடை போடும்போது கூட அவன் சரியாதான் எடை போட்டு எல்லாருக்குமே கொடுப்பான். ஆனா ஒரு நாள் அதுல தப்பு நடந்துச்சு. எப்பவுமே எந்த தப்பும் பண்ணாம நல்ல பேரு வாங்கிக்கிட்டு இருந்த சாகர் அன்னைக்கு ஒரு நாள் தப்பு நடந்ததுனால அவன் அடுத்து என்ன பண்ணிருப்பான்னு நினைக்கிறீங்க? அது என்னன்னு பார்க்கலாம். எப்பவும் போலவே அன்னைக்கு காலையில சூரியன் உதிச்ச உடனேயே அவனுடைய சைக்கிளை எடுத்துக்கிட்டு அவன் மீன் சந்தைக்கு கிளம்புனான். ஆனா அன்னைக்கு சாகருக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. சந்தைக்கு போறதுக்கு ஒரு குறுக்கு வழியில போய்கிட்டு இருந்தான். ஆனா அப்போ திடீர்னு சைக்கிள் செயினை கழண்டு போச்சு. அதை மாட்டுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணான். ஆனா முடியலங்கிறதுனால அந்த வழியா போய்கிட்டு இருந்த ராமைய கிட்ட அவன் உதவி கேட்டான்.
சரி சரி, முதல்ல நீ போய் மீன் வாங்கிட்டு வர வேலையை பாரு. நன்றிங்க ஐயா.
அப்படின்னு சொல்லி சாகர் கூடை எடுத்துக்கிட்டு வேகமா மீன் மார்க்கெட்டுக்கு போனான். அங்க மீன் பிடிக்கிறவங்க எல்லாருமே அப்பதான் பிடிச்சிட்டு வந்த மீனை வித்துக்கிட்டு இருந்தாங்க. அது பார்க்க ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. அந்த மீனை எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள வரும்போது ராமையா அவன் சைக்கிள் செயினை போட்டு வச்சிருந்தாரு. சந்தையில மீன் எல்லாத்தையும் வாங்கிட்டு அவன் ஊருக்கு வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா சைக்கிள்ல மீனை வச்சு அவன் ஊர் முழுக்க விற்க ஆரம்பிச்சான்.
மீனுமா மீன், இப்பதான் பிடிச்சிட்டு வந்த மீன்
அப்படின்னு கத்திக்கிட்டு எப்பவும் போற ஒரு வீட்டுக்கு போய் அங்க சுப்பம்மாவை கூப்பிட்டான்.
அம்மா சுப்பம்மா, புது மீன் கொண்டு வந்திருக்கேன், வாங்குறீங்களா?
இன்னைக்கு வேணாப்பா சாகர், நாளைக்கு கொண்டு வா, நாளைக்கு வாங்கிக்கிறேன்
எப்பவுமே மீன் வாங்குற சுப்பம்மா இன்னைக்கு ஏன் மீன் வாங்கவே இல்லை?
அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு
மீனுமா மீன், இப்பதான் பிடிச்சிக்கிட்டு வந்திருக்கிற மீன்
அப்படின்னு தெரு தெருவா மீன் வித்துக்கிட்டு இருக்கும்போது பஞ்சாயத்து கிட்ட ராமுவ அவன் பார்த்தான். ராமு ஒரு ஏழை விவசாயி. அவனுடைய பொண்ணுக்கு இப்பதான் அவன் கல்யாணம் செஞ்சு வச்சான். மாமியார் வீட்டுக்கு வாழ போற பொண்ணுக்கு என்னத்தை கொடுத்து அனுப்புறது அப்படின்னு அவன் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்பதான் சாகர் ராமு கிட்ட போய்
என்ன ராமு கவலையா உக்காந்துக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை சாகர், இன்னைக்கு என் பொண்ணு மாமியார் வீட்டுக்கு போறா. போகிற பொண்ணுக்கிட்ட கொடுத்து அனுப்ப எதுவும் இல்லை. ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னா என்கிட்ட பணமும் இல்லை. அதான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஐயோ அப்படியா? ஆமா,
அப்படின்னு சொல்லி ராமு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு.
இப்பதான் மீன் மார்க்கெட்ல இருந்து மீன் எடுத்துட்டு வந்தேன். புதுசா பிடிச்ச மீனுங்க. இதை நீ வாங்கிக்கிறியா? எனக்கு தெரியாதா? ஆனா இப்போ மீன் வாங்க என்கிட்ட பணம் இல்லையே. அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல. இந்த மாதிரி எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்க, இப்போ நான் உனக்கு உதவக்கூடாதா?
அப்போ ராமு ரொம்ப சந்தோஷமா
சரி சாகர், நல்ல பெரிய மீனா கொடு. பெரிய மீன் தான் சுவையா இருக்கும். தெரியும் தெரியும், என் வியாபாரத்தை எனக்கே சொல்லி கொடுக்குறியா?
அதை கேட்டு ராமு சிரிச்சுக்கிட்டே,
அதானே. ஆனா நீ இப்ப செய்யற உதவிய மறக்க மாட்டேன் சாகர். என் குடும்பத்தோட மானத்தை காப்பாத்தி இருக்க, ரொம்ப நன்றி.
அப்படி சாகர் வாழை இலையில ஒரு மீனை கட்டி அதை ராமுவுக்கு கொடுத்தான்.
இந்தா, இதை வீட்டுக்கு கொண்டு போ. என்ன பண்ணணும்னு அக்காவுக்கு தெரியும். சரி சாகர், நான் கிளம்புறேன். ஆ சரி
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அடுத்த தெருவுக்கு போனான். இப்படி தெரு தெருவா போய்கிட்டு இருந்தானே ஒழிய யாரும் மீன் வாங்கலையே அப்படின்னு கவலையோட அங்க ஒரு போர்வலை பார்த்து தண்ணி குடிக்கிறதுக்காக அதுக்கு பக்கத்துல போனான். தாகம் தீர வரைக்கும் தண்ணியை குடிச்சிட்டு சைக்கிள் பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த மீனை எடுத்துக்கிட்டு தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருந்தான். அப்படி ஒரு தெருவுக்கு போகும்போது சாகர் அப்படின்னு யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. உடனே அவன் சைக்கிளை அங்க நிப்பாட்டினான். ஏன்பா சாகர், கொஞ்சம் இங்க வாப்பா. சாகர் லக்ஷ்மி அம்மாவோட வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னு,
ஆ லக்ஷ்மி அம்மா, நின்னுட்டேன், மெதுவா வாங்க.
ஆ, இன்னைக்கு மீனெல்லாம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சின்ன மீன் கொண்டு வந்திருக்கேன், வாங்கிக்கிறீங்களா?
ஒரு தடவை காட்டு, முள்ளு அதிகமா இருக்கா என்ன?
ஐயையோ, நடுமுள்ளு மட்டும்தாம்மா இருக்கும்.
வெயில் கால லீவுக்காக பேர பிள்ளைங்க எல்லாம் வந்திருக்காங்க, அவங்க சாப்பிடுவாங்கன்னு.
ஓஹோ, பசங்க நல்லா சாப்பிடலாம்.
அப்படின்னா ஒரு 5 மீன் கொடு. ஒரு மீன் 10 ரூபாய் தானே?
ஆமாம்மா, வாழை இலையில கட்டி கொடுக்கட்டா இல்லை பாத்திரம் கொண்டு வரீங்களா?
பாத்திரத்தையே கொண்டு வரேன், இரு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க உள்ள போனாங்க. இங்க சாகரும் சரி அப்படின்னு சொல்லி அந்த மீனுங்களை எடுத்து ஒரு இலையில போட்டு வச்சான். அப்போ லக்ஷ்மி அம்மா ஒரு பாத்திரத்தையும் 50 ரூபாய் பணத்தையும் கொண்டு வந்தாங்க. அவங்க கிட்ட இருக்கிற அந்த மண் பாத்திரத்தை வாங்கி சாகர் அந்த மண் பாத்திரத்துல அந்த மீன் எல்லாத்தையுமே வெட்டி கொடுத்தான்.
அம்மா லக்ஷ்மி அம்மா, இன்னொரு சின்ன மீன் இருக்கு. பேர பிள்ளைங்க இருக்காங்கன்னு சொன்னீங்களே, அவங்களுக்கு கொடுங்க.
ரொம்ப சந்தோஷம் சாகர், இந்தா இந்த பணத்தை வச்சுக்கோ அப்படின்னு சாகர் கிட்ட பணத்தை கொடுக்கும்போது பசங்க சத்தம் கேட்டு, பசங்களா எல்லாரும் எழுந்துச்சிட்டீங்களா? இருங்க வரேன்.
ஆ பாட்டி, இந்த மாசம் முழுக்க வீடு கலகலப்பா இருக்கும் இல்லம்மா?
ஆ, இந்த தெரு முழுக்க என் பேர பிள்ளைங்க சத்தம்தான் அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்க.
சரிங்கம்மா, வேற எதுனா வேணும்னா சொல்லுங்க, வாங்கிக்கிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லி சாகர் அங்கிருந்து கிளம்புனா. அந்த ஊர்ல என்ன நடந்தாலும் சரி, அந்த ஊர்ல இருக்கிற காந்தம்மா எல்லாருக்கும் தெரியப்படுத்துவாங்க. அவங்க அந்த ஊர்ல இருக்கிற ரேடியோ மாதிரி. அவங்க காதுல சாகருக்கு இன்னைக்கு சின்ன மீன் கிடைச்சதா அப்படிங்கிற செய்தி போன உடனே சாகர் அடுத்து எந்த தெருவுக்கு போனாலும் சரி எல்லாருமே சாகரை பார்த்து, ஆமா இன்னைக்கு உனக்கு சின்ன மீன் கிடைச்சுதாமே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி கேக்குறவங்க எல்லாருக்குமே பதில் சொல்லிக்கிட்டு ரொம்ப சோர்வா வியாபாரமும் செஞ்சுக்கிட்டு அன்னைக்கு நாளும் போயிடுச்சு. சாகர் சரி இனி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ரங்கையாவை பார்த்தான்.
டே சாகர், கொஞ்சம் இங்க வாடா. வரேங்க ஐயா.
அப்படின்னு சாகர் ரங்கையா கிட்ட போனான்.
சொல்லுங்க ஐயா, என்ன வேணும்? சின்ன மீன் கொண்டு வந்தியாமே. ஆமாங்க ஐயா. எப்படி அது ஊர் முழுக்க தெரிஞ்சது? எல்லாருமே அந்த மீனை தான் கேட்டு வாங்கினாங்க. <laughs> ஊர் முழுக்க தெரியுதுன்னா அதுக்கு யாரு காரணம்? அந்த காந்தம்மா தானே?
அத கேட்டதுமே சாகர்,
ஆமா ஆமா, அவங்களுக்கு தெரிஞ்சா ஊர் முழுக்க தெரிஞ்ச மாதிரி தான்.
ரங்கையா அதை கேட்டு சிரிச்சு,
ஆமா ஆமா, சரி, முகம் ஏன் வாடி போயிருக்கு? என்னாச்சு உனக்கு? ஆமாங்க ஐயா, காலையிலிருந்து ஒரே உடம்பு வலி. அப்படின்னா பேசாம இன்னைக்கு நீ ஓய்வெடுத்திருக்கலாமே. ஐயா, ஒரு நாள் வியாபாரத்துக்கு போலனாலும் என் குடும்பம் நடக்கிறது கஷ்டம். அதனால தான் காலையிலேயே எழுந்து நான் வியாபாரம் செய்யறதுக்கு வந்துட்டேன். அதுவும் உண்மைதான். சரி, என் பொண்டாட்டி இன்னைக்கு மீன் வாங்கிட்டு வர சொல்லி சொன்னா. என்ன மீன் இருக்கு? சின்ன மீன் தீந்து போச்சுங்க ஐயா. இப்போதைக்கு இந்த மீன் தான் இருக்கு. ஒரு குழம்பு வைக்கிற அளவுக்கு இருக்குமா? ஆ, இருக்குங்க ஐயா.
அப்படி கூடையில இருக்கிற ஒரு மீனை எடுத்து காட்டி,
ஐயா, இந்த மீன் இருக்குங்க. ஆ சரி, ஒரு 6 மீன் கொடு. சரிங்க ஐயா.
அப்படின்னு வாழை இலையில மீனை வச்சு கயிறு கட்டி கொடுத்தான்.
இந்தாங்க. ஆ, இந்த 60 ரூபா. சரிங்க ஐயா, நான் வரேன்.
அப்படின்னு சொல்லி அவன் அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்புனான். அப்படி சாகர் அங்கிருந்து வியாபாரத்தை முடிச்சிட்டு வீட்டுக்கு போய் சைக்கிளை வச்சிருக்கிற கூடையை எடுக்கும் போது பார்த்தப்போ அந்த கூடையில இன்னும் ஒரு மீன் இருந்துச்சு. அதை பார்த்து என்னடா இன்னும் ஒரு மீன் இருக்கே, அது எப்படி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மிச்சம் இருக்கிற ஒரு மீனை அங்கே இருந்த பூனைக்கு சாப்பிட வச்சுட்டு அவன் உள்ள போயிட்டான். அன்னைக்கு அவனுடைய பொண்டாட்டியான சரசு சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு இப்படி சொன்னான்.
சரசு, உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது. கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறேன். சாயந்தரம் எழுப்பு, ஆத்தங்கரைக்கு போயிட்டு வரேன்.
சரிங்க, நீங்க படுத்துக்கோங்க அப்படின்னு அவளும் வெளியில வராம வீட்டுக்குள்ளாரையே வேலையை செஞ்சுக்கிட்டு அப்படியே இருந்துட்டான். ரங்கையா மீன் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாரு.
அடியை, மீன் கேட்டியே, இந்த 6 மீன் கொண்டு வந்திருக்கேன்.
6ன்னு சொன்னீங்க,
ஆமா, 6 மீன் தான். என்னாச்சு?
இதுதான் இருக்கு. சாகர் கிட்ட வாங்குனீங்களா இல்ல வேற எங்கேயாச்சும் வாங்குனீங்களா?
அவங்கிட்ட தான் வாங்கினேன். எதுனா தப்பு நடந்திருக்குமோ?
மீன் நல்லா இருக்கு, எவ்வளவு இது?
60 ரூபா.
அது என்ன 60 ரூபாய் வாங்கிக்கிட்டு 5 மீன் கொடுத்துருக்கான்?
சரியா பார்த்துருக்க மாட்டான். நாம 2 பேரு தானே, இந்த மீன் போதாதா?
சரி சரிங்க, இருங்க குடிக்க தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி உள்ள போனாங்க. இந்த விஷயம் அந்த காந்தம்மாவோட காதுல எப்படி விழுந்துச்சோ தெரியல. சாகர் சாயந்தரம் எழுந்திருச்சு ஆத்தங்கர பக்கமா வந்துகிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள ஊர் முழுக்க இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு.
கேட்டியா ராமையா, அந்த சாகரு ஏமாத்திட்டானாமே. ஆ ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். ஆனா சாகர் அப்படியெல்லாம் பண்ண மாட்டானே. என்ன இருக்கும்? என்னமோ ஆயிருக்கும். ஆனா அந்த காந்தம்மா சொல்றதுல எவ்வளோ உண்மை இருக்கோ.
அப்படி ஊர் முழுக்க ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. வயல்ல நின்னுக்கிட்டு இருந்த ராமையா சாகர் அந்த பக்கமா வந்ததும் அவன்கிட்ட போய் கேட்டான்.
சாகரு, கொஞ்சம் இங்க வா.
என்னங்க ஐயா ஆச்சு?
ராமையாவோட முகத்துல இருக்கிற கோவத்தை பார்த்து சாகர் அப்படி கேட்டுக்கிட்டு போனான்.
நீ ஊருக்குள்ள வரும்போது யாருன்னா எதனா சொல்றத கேட்டியா? இல்லைங்க ஐயா, என்னாச்சு? இன்னைக்கு ரங்கையா மீன் வாங்கினானா? ஆமாங்க ஐயா, வாங்கினாரு.
என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பாவம் சாகர் ரொம்பவுமே பயந்துகிட்டு இருந்தான். ஒருவேளை மீன் கெட்டு போயிருக்குமோ, இல்ல என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னா அவன் பதட்டமானான்.
6 மீன் வாங்கினாருங்க ஐயா
அப்படின்னு சாகர் சொன்னதை கேட்டு, ஓ அப்படின்னா சாகருக்கு விஷயம் தெரியாதா அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு வெளியில சிரிச்சுக்கிட்டு
அப்படியா? உனக்கு தெரியாம 5 மீனை கொடுத்துட்ட போல. ஊர் ஜனங்கள்லாம் நீ ஏமாத்துறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அப்படியா? நான் ஏங்க ஐயா ஏமாத்த போறேன்? பல தலைமுறையா இந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்க போய் ஏமாத்துவோமா? உனக்கு தெரியாம தான் இது நடந்திருக்குன்னு எனக்கு தெரியுது சாகர். நான் ஒரு தடவை ரங்கையா ஐயாவை பார்த்து என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு வரேன். நான் கிளம்புறேன்
அப்படின்னு சொல்லி அவன் அங்கிருந்து ரங்கையாவோட வீட்டுக்கு கிளம்புனான். அவனுடைய சைக்கிள்ல ரங்கையாவோட வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அவனை ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சாகருக்கு என்ன பண்றது அப்படின்னே புரியல. மொத்தத்துல அவன் ரங்கையாவோட வீட்டுக்கு போனான்.
ஐயா, வீட்டில் இருக்கீங்களா ஐயா?
அப்படின்னு சொன்னதுமே ரங்கையா வெளியில வந்தாரு.
அட சாகர், நீயா? என்ன இங்க வந்திருக்க? தப்பு நடந்துடுச்சுங்க ஐயா. இன்னைக்கு காலையில கவனிக்காம நான் தப்பு பண்ணிட்டேன். என்ன ஆச்சு? 60 ரூபாயை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு 5 மீன் தானுங்கய்யா கொடுத்துருக்கேன். ஓ அதுவா, பரவாயில்ல விடு, தெரியாம நடந்திருக்கும். அதுக்காகவா நீ இவ்வளோ தூரம் வந்திருக்க? உங்க பணத்தை கொடுத்துட்டு போலான்னு வந்தாங்க ஐயா. நான் வீட்டுக்கு போனப்போ கூடையில ஒரு மீன் இருந்துச்சுங்க ஐயா. ஆனா எனக்கு அப்ப சந்தேகம் வரல. நான் அந்த மீனை பூனைக்கு சாப்பிட போட்டுட்டேன். நான் கவனிக்காம இந்த தப்பை பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க ஐயா.
இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த சீத்தம்மா சிரிச்சுக்கிட்டே வெளியில வந்து இப்படி சொன்னாங்க. உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாத சாகர், ஒன்னும் பரவாயில்ல விடு
இந்தாங்கம்மா, உங்க பணத்தை வாங்கிக்கோங்க
அப்படின்னு 10 ரூபாவை அவங்க கிட்ட திரும்ப கொடுத்துட்டான். ரங்கையா அதை பார்த்து,
இதை நினைச்சி பதட்டப்படாத, ஒழுங்கா வீட்டுக்கு போ. உடம்பு முடியலன்னு சொன்னியே, இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா? பரவாயில்லங்க ஐயா. சரி சரி, பத்திரமா வீட்டுக்கு போ.
அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே சாகர் போறத அவங்க பார்த்து,
இதுக்கு போய் இவ்வளோ பதட்டமாயிட்டானே.
பாவம் அன்னைக்கு சாகருக்கு நடந்த பிரச்சனை அது மட்டும்தான். காலையில இருந்து உடம்பு முடியாம ஊரெல்லாம் சுத்தி மீன் வித்து உடம்புக்கு ரொம்ப முடியல வீட்டுக்கு போலான்னு நினைக்கும் போதுதான் ரங்கையாவுக்கு கடைசியா அவன் மீன் வித்தான். அந்த இடத்துலதான் தெரியாம அவன் ஒரு தப்பு பண்ணிட்டான். அந்த தப்புக்கு மன்னிப்பு கேட்டு அதை சரி பண்ணிட்டு அவன் சந்தோஷமா அங்கிருந்து வீட்டுக்கு போனான். இந்த விஷயம் நடந்துச்சோ இல்லையோ உடனே ஊர் முழுக்க எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இத பரப்புனதும் அதே காந்தம்மா தான். சாகர் அப்படிப்பட்ட மனுஷன் இல்லைன்னு சொன்னவங்க எல்லாரும் பாத்தலடா நான் தான் சொன்னல அப்படின்னு சொன்னாங்க. சாகர் அப்படி பண்ணிருப்பானோ அப்படின்னு சந்தேகப்பட்டவங்க தெரியாம தப்பா நினைச்சிட்டோம் அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, ஒருத்தங்க தப்பே பண்ணாம இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல, தப்பு பண்ணிருக்கோம்னு தெரிஞ்சு அதை சரி பண்றாங்க பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். நல்லது எப்பவுமே ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கைக்கு இந்த நிகழ்வு ஒரு உதாரணம். ஒரு காலத்துல வீரராகவபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல வீரையா சூரம்மா அப்படிங்கிற தம்பதிகள் இருந்தாங்க. அவங்க பிள்ளைங்க பட்டணத்துல வேலை கிடைச்சதுனால அங்க போயிட்டாங்க. ஆனா இந்த வயசான தம்பதிகள் மட்டும் சொந்த ஊரை விட்டு போக முடியாம அங்கேயே இருந்தாங்க.
என்னடா வீரையா இது, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஊர்லயே இருப்ப? என் பேச்சை கேட்டு பேசாம உன் பசங்க கிட்ட போயிடு. உனக்கு என்னடா, உன் புள்ள உன் பேச்சை கேட்டு ஊர்லயே விவசாயம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கீங்க. உனக்கு வந்த மருமக பொண்ணும் நல்ல பொண்ணுதான். அதான் உன்னையும் தங்கச்சியையும் நல்லபடியா பாத்துக்குது. நீங்க ரெண்டு பேருமே கொடுத்து வச்சவங்க தான்.
ஆமாங்க அண்ணன், ஊர்ல விவசாயம் பண்றதை விட்டுட்டு எவ்வளவு சொன்னாலும் கேட்காம அவன் பட்டணத்துக்கு போய் சேர்ந்துட்டான். ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அவளையும் கூட அனுப்பிட்டோம். அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் வரமாட்டாங்க. எங்களுக்கு அங்க போறதுல விருப்பமும் இல்லை. பிறந்ததுல இருந்தே இருக்கிற ஊரை விட்டுட்டு நாங்க எங்கங்கண்ணா போறது
அப்படி இந்த ஊர்ல என்னதான் இருக்கு? என் புள்ள மட்டும் பட்டணத்துக்கு போயிருந்தானா நான் அவன் கூட சந்தோஷமா போயிருப்பேன். எல்லா ஊரையும் சுத்தி பார்த்துட்டு வந்திருப்பேன். ஆனா நீங்க தேவையே இல்லாம இந்த ஊர்லயே இருக்கீங்க. என்னவோ போங்க. சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். இங்க பாருமா, உனக்கு உடம்புக்கு எதுனா முடியலன்னா என் மருமக பொண்ணு இருக்கால, அவளை உனக்கு பொண்ணு மாதிரி தானே, உதவிக்கு வேணும்னா கூப்பிடுங்க
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிட்டாரு நாகையா. அண்ணன் சொல்லிட்டு போறது கூட சரிதானங்க. இன்னும் எத்தனை நாளைக்குன்னு நாம தனியா இங்கேயே இருக்க முடியும்? ஏற்கனவே உடம்புல பலம் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இனி நாம பிள்ளைங்களை நம்பிதானே வாழ்ந்தாகணும்
எனக்கும் அது நல்லா தெரியும் சூரம்மா. என்ன பண்றது, பிறந்த ஊரை விட்டு போக மனசில்ல. ஒருவேளை நமக்கு உடம்பு முடியாம போச்சுன்னா அவங்களே வந்து நம்மளை கூட்டிக்கிட்டு போவாங்க
அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க புள்ள சுரேஷும் அவங்க மருமக அனிதாவும் ரெண்டு பேருமே அன்னைக்கு வீரராகவபுரத்துக்கு வந்தாங்க. பட்டணத்துல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தேன். எதுக்குங்க இப்ப இந்த சேத்துல என்ன நடக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அனிதா, நீ பட்டணத்து பொண்ணு, கிராமம் எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியாதுல்ல? அதுலயும் முக்கியமா மழை காலத்துல எங்க கிராமம் பார்க்க ரொம்பவே அழகா இருக்கும். வாழ்க்கையில ஒரு தடவையாவது இந்த அழகை உனக்கு காட்டணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதான் லீவு கிடைச்சதும் கூட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
உங்க அப்பா அம்மாவை பார்க்கணும் போல இருந்துச்சுன்னு சொல்லுங்க. அதனால தானே என்ன கூட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க.
அதுவும் உண்மைதான். ஆனா உண்மையிலேயே எங்க ஊரு மழை காலத்துல அழகா இருக்கும். அதனால தான் உன்னை கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் சேரு சேருன்னு சொல்லாத, சேரெல்லாம் இருக்கிறதால தான் இந்த ஊர் அழகா இருக்கு.
இந்த சேத்துல வழுக்கி விடாம வீட்டுக்கு பத்திரமா போய் சேர்ந்தாலே போதும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் மெதுவா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. திடீர்னு வந்த புள்ள மருமகளை பார்த்து வீரையா சூரம்மா தம்பதிகள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
வாப்பா சுரேஷு, வாமா அனிதா, நல்லா இருக்கீங்களா?
இப்படி திடீர்னு சொல்லிக்காம கொள்ளிக்காம வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லப்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க புள்ள உங்களையும் இந்த ஊரையும் நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. எப்படா இந்த வெயில் காலம் முடியும், எப்ப மழை காலம் வரும், ஊருக்கு போலான்னு நினைச்சுக்கிட்டு இதோ மழை காலம் வந்ததுமே லீவ் போட்டு கிராமத்துக்கு வந்து நிக்கிறாரு.
ஆமாப்பா, தங்கச்சிக்கிட்ட பேசினேன், மச்சானையும் வர சொன்னேன், வரேன்னு சொன்னாங்க. ஆனா கடைசி நேரத்துல ஏதோ வேலை இருக்குன்னு வரல.
அப்படியா? தங்கச்சியும் வந்திருந்தா நல்லாதான்ப்பா இருந்திருக்கும். சரி பரவாயில்ல, நீங்க வந்ததே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி பட்டணத்துல இருந்து வந்திருந்த புள்ள மருமக கிட்ட வீரையா சூரம்மா ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அனிதா, என் கூட வரியா? ஒரு அழகான இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
மறுபடியும் சேத்துல நடக்கிற அளவுக்கு பொறுமை எனக்கு இல்லைங்க. நான் பேசாம படுத்து தூங்குறேன். உங்க ஊரோட அழக நீங்க ரசிச்சுக்கோங்க
அதெல்லாம் முடியாது, நீ என் கூட வந்துதான் ஆகணும்
அப்படின்னு அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன குளத்துக்கிட்ட தான் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு போனா சுரேஷ்.
உனக்கு தெரியுமா, நானும் என் தங்கச்சியும் சின்ன வயசுல இந்த குளத்துல தான் காகித கப்பல் விடுவோம்.
என்னது, உங்க ஊர்ல குளம் இருக்கா? நான் போன வருஷம் வெயில் காலத்துல வந்தப்போ இந்த குளத்தை நான் பார்த்ததே இல்லையே.
வெயில் காலத்துல இந்த குளத்துல தண்ணி இருக்காது, மழை காலத்துல தண்ணி நிறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி குளத்தெல்லாம் நீ பட்டணத்துல பார்த்துருக்க மாட்ட. அது மட்டும் இல்ல, காகித கப்பலும் விட்டிருக்க மாட்டல்ல. இந்தா, உனக்காக நிறைய கப்பல் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். வா, ரெண்டு பேரும் விட்டு விளையாடலாம்.
அது வரைக்கும் சேரு சேரு சேருன்னு கத்திக்கிட்டு இருந்த அனிதா அவன் கொடுத்த அந்த காகித கப்பல்களையும் சின்ன சின்ன கூழாங்கல்லையும் தண்ணியில போட்டுக்கிட்டு சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தா.
மழை வரா மாதிரி இருக்கு, வா அனிதா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
என்னமோன்னு நினைச்சேன், ஆனா இந்த இடம் ரொம்ப அழகாதான் இருக்கு. மழை பெய்யும் போது மழையில நனையணும் போல ஆசையா இருக்கு. வீட்டுக்கு போகணும்னு தோணலைங்க.
இது என்ன பெருசு, மழை இன்னும் 2 நாள் பெஞ்சதுன்னா இந்த குளத்துல தாமரை பூக்கள் பூக்கும். அது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும்.
அப்படியா? அப்படின்னா கண்டிப்பா எனக்கு ரெண்டு தாமரை பூக்களை நீங்க பறிச்சு கொடுக்கணும்.
சரி சரி, இது சின்ன குளம்தான். எங்க ஊர்ல ஒரு பெரிய ஆறே இருக்கு. அந்த ஆத்துல எல்லாரும் மீன் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்படியா? எனக்கு மீனுனா ரொம்ப பிடிக்குங்க. நாளைக்கு மீன் பிடிக்க போலாமா அப்படின்னு பேசிக்கிட்டு அடுத்த நாள் காலையில அந்த ஆத்துல மீன் பிடிக்கிறதுக்காக சுரேஷ் அனிதா ரெண்டு பேரும் போனாங்க.
இதோ தூண்டில இப்படி போட்டு தான் மீன் பிடிக்கணும்.
அட, உண்மையிலேயே மீனுங்க இருக்குங்க. என்னுடைய தூண்டில ஒரு மீன் மாட்டிருக்கு போல. ஆமா, அங்க அந்த தவக்குல இருக்கே, அது இந்த பக்கம் வந்துடாதுல்ல?
அப்படி பக்கத்துல வந்துச்சுன்னா அந்த தூண்டில அசைச்சிடு, அப்புறம் பயந்து போய் ஓடி போயிடும்.
என்னங்க, அங்க பாத்தீங்களா? அந்த பக்கம் எவ்வளவு செடிங்க இருக்குல்ல, அதுல ஒரே ஒரு செடியை நாம எடுத்துக்கலாமா?
எல்லா செடியும் கூட எடுத்துக்கோ. மழை காலத்துல எங்க ஊர்ல இப்படி பூச்செடிங்க நிறைய முளைச்சி வந்துகிட்டு இருக்கோம். அந்த பூச்செடி எல்லாத்தையும் புல்லு புடுங்கி போடுற மாதிரி போட்டுடுவாங்க. அப்பதானே வழி சுத்தமா இருக்கும்.
என்னது, அப்படியா? நம்ம ஊர்ல இந்த ஒரு பூச்செடி 30 ரூபாய் கொடுத்து வாங்கினேனே, பேசாம இந்த பூச்செடி எல்லாத்தையும் நம்ம ஊருக்கு கொண்டு போயிடலாமா
சரி சரி, இப்ப நேரம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போலாம். போய் மீனை சமைச்சு சாப்பிடணும்
அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. ஏத்த, பட்டணத்துல கரண்ட் இருக்கும், அதனால மசாலா அரைக்கிறதுக்கு நிறைய எந்திரங்களும் இருக்கும். ஆனா இங்க கரண்ட்டும் இல்ல, மழை காலம் வேற, சுத்தமா கரண்ட் இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது மசாலா எல்லாத்தையுமே எதுல அரைப்பீங்க? மசாலா அரைக்கிறதுக்கு கரண்ட் எதுக்குமா வேணும்? இதோ இந்த கல் இருக்கே, இது போதாதா? எல்லாத்தையும் இதுல போட்டு அரைச்சா மசாலா ரெடி ஆயிடும். நீ பாத்துக்கிட்டே இரு, எவ்வளவு சீக்கிரமா நான் சமையல் செய்ய போறேன்னு. அப்படின்னு மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, வீட்டு திண்ணையில அடுப்பை மூட்டி ரொம்ப சுவையான மீன் குழம்பு செஞ்சாங்க சூரம்மா.
அம்மா, குழம்ப ரொம்ப நல்லா வச்சிருக்கம்மா.
ஆமாத்த, ரொம்ப நல்லா இருக்கு.
இது உங்க அத்தை சமைச்சதால இவ்வளோ சுவையா இல்ல, எங்க ஆத்து மீன் அவ்வளோ சுவையா இருக்கும்.
ஓஹோ, அப்படியா? அப்படின்னா இனிமே மீன் குழம்ப நீங்களே சமைச்சுக்கோங்க, நான் சந்தோஷமா ஓய்வு எடுத்துக்கிறேன்.
ஐயோ, பெரிய பிரச்சனையில மாட்டிப்போம் போல இருக்கு. இல்ல இல்லம்மா, உங்க அத்தை சமைச்சதால தான் சுவையா இருக்கு.
அப்படி வீரையா சொன்னதை மாத்தி பேசினப்போ அதை பார்த்து எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில மழை பயங்கரமா வந்துச்சு. வீட்டுக்கு முன்னாடி இந்த இடத்த இப்படி காலியா விட்டு வச்சிருக்க வேண்டாம். பாருங்க அத்தை, இப்ப இந்த இடமெல்லாம் எப்படி சேராயிடுச்சுன்னு.
உனக்கு விஷயம் தெரியாதுல்ல, இப்பதான் உண்மையான சந்தோஷமே ஆரம்பிக்க போகுது. நானும் என் தங்கச்சியும் சின்ன வயசுல இப்படிதான் மழையில விளையாண்டுகிட்டு இருப்போம். வா வா, எப்பவோ சின்ன வயசுல மழையில விளையாண்டுருப்ப, இப்ப என் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடு.
அப்படி சுரேஷ் அனிதா ரெண்டு பேருமே மழையில இறங்கி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நான் பிறந்ததுல இருந்து இவ்வளவு சந்தோஷமா இருந்ததே இல்ல.
பின்ன என்ன நினைச்ச? இந்த மாதிரி சந்தோஷம் பட்டணத்துல எங்கேயும் நமக்கு கிடைக்காது.
உண்மைதாங்க அப்படின்னு சொல்லி ஹச் ஹச் அப்படின்னு அவங்க தும்ம ஆரம்பிச்சாங்க. மழையில மணிக்கணக்கா நனைஞ்சிங்க இல்ல, அதுக்கப்புறம் இருமல் தும்மல் ஜுரம் எல்லாம் வராம கூட விட்டுடுமா?
சரி விடு, உன் கையால பசங்களுக்கு கொஞ்சம் கசாயம் வச்சு கொடுத்துடு.
ஐயோ, கசாயமா? எனக்கு வேணாப்பா
கசாயம்னா கசப்பா இருக்காது. எங்க அம்மா அதுல வெல்லம் போட்டு செய்வாங்க. நீ குடிச்சு பாரு, உனக்கு அது ரொம்ப பிடிக்கும்
அப்படின்னு சொன்னதும் அனிதா சூரமா செஞ்சு கொடுத்த கசாயத்தை குடிச்சா. உண்மையிலேயே நல்லாதான் பண்ணிருக்கீங்க அத்தை. கசாயம்னாலே கசப்பாதான் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இந்த கசாயம் இனிப்பா இருக்கே
அது மட்டும் இல்லம்மா, உங்க அத்தை பண்ணி கொடுக்கற கசாயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சரி, மழை நின்று போச்சுல்ல, நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற அந்த குளத்துக்கு போலாம். நிறைய பூக்கள் பூத்திருக்கும்
அப்படின்னு சொல்லி சுரேஷ் அனிதா ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சின்ன குளத்துக்கிட்ட போனாங்க. அந்த குளத்துல நிறைய தாமரை பூக்கள் இருக்கிறத பார்த்து அனிதா ஆச்சரியப்பட்டா.
இந்தா உனக்காக தாமரைப்பூ.
ஐயோ, எவ்வளவு அழகா இருக்குங்க இந்த பூவு. மழை காலத்துல நம்ம ஊரு இவ்வளவு அழகா இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க. அண்ணியும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், ஒன்னா இருந்திருக்கலாம்.
இந்த ஊரு மட்டும் இல்ல, மழை காலத்துல எல்லா கிராமங்களும் அழகா தான் இருக்கும். நிறைய பழங்கள் கூட கிடைக்கும். அப்பா சாயந்தரமா பழங்கள் கொண்டு வந்து கொடுப்பாரு. நீ சாப்பிட்டு பாரு, அப்புறம் எங்க ஊரு நீ புகழ ஆரம்பிச்சிடுவ. பட்டணத்துல இருக்கிறவங்களுக்கு கிராமத்து வாழ்க்கைய பத்தி என்ன தெரியும்?
ஆமா ஆமா, எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சிருக்கணும். நல்லதா போச்சு, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால இந்த ஊருக்கு மருமகளா ஆகி இங்க வந்திருக்கேன். இனி ஒவ்வொரு மழைக்காலமும் நம்ம ஊருக்கு வந்துட்டு போலாம்.
சரி சரி, அடுத்த தடவை தங்கச்சியும் மாப்பிள்ளையும் வந்தா நல்லா இருக்கும். சரி வா, அப்பா சாப்பிட பழங்கள் கொண்டு வந்திருப்பாரு. போய் அதை ஒரு புடி பிடிக்கலாம் வா.
இங்க வந்தன்னைக்கு சேரு சேருன்னு கத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப சேத்துல நடக்கிறது ரொம்ப நல்லாதாங்க இருக்கு. இந்த ஊரை விட்டு போகணும்னு எனக்கு தோணவே இல்லை. இப்படி ஒரு கிராமத்துல பட்டணத்து பொண்ணான அனிதா அந்த கிராமத்தோட அழக மழை காலத்துல தெரிஞ்சுக்கிட்டா. ரொம்பவும் அமைதியான கிராமத்துல அழகான உணவுகள், பார்க்கவே பச்சை பசேல்னு ஊரு, பூத்து குலுங்குற பூக்கள், இது எல்லாமே அனிதாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட்டணத்துல இந்த மாதிரி அழகு எங்கேயுமே இருக்காது. உங்க ஊரை பத்தி, உங்க ஊரோட அழகை பத்தி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.